அது தேவருடைய கோவில் திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர், கோயிலுடைய காப்பாளர் திரு காந்தி மீனாள் நடராச தேவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அனைத்து பத்திரிகை செய்தியிலையுமே செய்தியாக வெளிவந்திருக்கு. அந்த செய்தியில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஸ்தாபகர், இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த ஒரு மாபெரும் தலைவர் தேவர் திருமகனாருடைய நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூணாவது குருபூஜை விழாவும் வெகு விமர்சையாக நடைபெற இருப்பதனால் இருபத்தி எட்டு காலை ஏழு முப்பது மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் யாகசாலைகள் தொடங்கி ஆன்மீக விழா தொடங்குகிறது. அதுபோல் இருபத்தி ஒன்பதாம் தேதி லட்ச அர்ச்சனையும் தீபாராதனையும் திருவிளக்கு பூஜையும் தொடங்கி அன்று ஆன்மீக விழாவை தொடர்ந்து அரசியல் விழா தொடர்கிறது. அந்த விழாவில் குறிப்பாக நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்து வண்ணம் இருக்கின்றார்கள். முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தி விழா தமிழக முதல்வர், இந்திய குடியரசு துணைத் தலைவர், தமிழக அமைச்சர்கள், அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் கலந்து கொள்கின்றார்கள். இதற்கான ஒரு ஏற்பாடை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்கள் பெண்களுக்கான தனி வசதிகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது பொதுமக்கள், குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அதிகளவில் இளைஞர்கள் முளைப்பாரி, பால்குடம், வேல் குத்துதல், அலகு குத்துதல் இப்படி அதிக அளவில் வருவதனால் கூட்டம் வந்து அதிக அளவில் இருக்கும். கூட்டத்தை கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள்லாம் அதிக அளவில் வர்றாங்க. ஸோ அவங்களுக்கான பிரத்யேகமான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கு. சில பேர் வந்து கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வரும்போது அவங்களுக்கெல்லாம் தனி அந்த பேரிகேட் மாதிரி போட்டு லைன் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் வந்தாங்கன்னா மிக சுலபமாக வந்து நேரடியாக வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கேட் வழியே வெளியே வந்து ஈஸியாக போயிடலாம். அந்த மாதிரி எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுபோல் வரக்கூடியவங்க வந்து பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் அமைதியான முறையில் வந்து சாமி கும்பிட்டுட்டு பூசாரி இருப்பாங்க, விபூதி வாங்கிட்டு பிரசாதம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சில பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி ஆரவாரம் யாரும் பண்ணாதீங்க. அதே மாதிரி கோயில் நிர்வாகத்தில் வந்து நான் இன்னாரு, என்னை உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க. அதுக்கு தான் எல்லா வசதியுமே நேரடியாக மூலஸ்தானத்துக்கிட்டேயே போய் சாமி தரிசனம் பண்ணலாம். அது வந்து நல்ல ஒரு பிரத்யேகமான எல்லாருமே நேரடியாக பார்த்து சாமி கும்பிடலாம். அதுக்கான எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய பொதுமக்கள் அமைதியான முறையில் இந்த தேவர் ஜெயந்தி விழாவை சிறந்த முறையில் நடத்தி தர ஒத்துழைப்பு நல்க வேண்டும் சொல்லி கோயிலுடைய நிர்வாக அறங்காவலர் திருமதி காந்தி மீனாள் நடராஜ தேவர் தன்னுடைய செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை எல்லாருமே பின்பற்றி சிறந்த முறையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேவர் ஜெயந்தி விழாவை ஒரு மாபெரும் விழாவாக சிறப்பு செய்ய நம்முடைய Thevar Media நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். வரக்கூடிய பக்தர்கள் வந்து இதனை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.